Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8/8/2025 ஆல்போன் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி யாருடைய குழுக்கள் அப்படின்னு தெரியுங்களா உங்களுக்கு? கண்டிப்பாக வந்து சொர்ண கேரளாவுடைய குழுக்கள் தான். சொர்ணாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு வெள்ளிக்கிழமை நாள்களில் மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு கம்பெனி. போன வாரத்தில் நமக்கு என்ன கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள்ஸ் கொடுத்தாங்க. இது வரைக்கும் நமக்கு டபுள்ஸ் அவங்க கொடுக்கல. பட் இருந்தாலும் நமக்கு இந்த டைம் நமக்கு ஃபஸ்ட்டு ரிசல்ட்டே நமக்கு நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். டபுள்ஸ் கொடுத்தாங்க 226ன்னு. ஏன்னா போன மாதம் பூரா சொர்ண கேரளா நமக்கு அதிகமாக டபுள்ஸ் கொடுக்கல, எல்லாமே சிங்கிள் தான் கொடுத்துருந்தாங்க. பட் இந்த டைமில் தான் நமக்கு டபுள்ஸ் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? போன மாதம் இப்போ இந்த மாதம் ஃபஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சொர்ண கேரளாவுடைய முதல் ட்ரா இருந்துச்சு 1ஆம் தேதி. அந்த ட்ராவில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 226 அப்படிங்கிற நம்பர் நமக்கு கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 589 அப்படிங்கிறது கொடுத்தாங்க. 922 இதுக்கு வந்து உங்களுக்கு காருண்யா ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்போயுமே உங்கள் டபுள்ஸ் தான் கொடுப்பாங்க. அதில் ஆச்சரியப்படுறதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? அதனால் நீங்கள் அதை வந்து வெறிப்படுத்திக்க வேண்டாம். அடுத்து வந்து நமக்கு இன்றைக்கி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து நமக்கு சொர்ண கேரளாவில் என்னென்னா 226ன்னு ஆடினாங்க. இதான் ஃபஸ்ட்டு அவங்க டபுள்ஸ் முயற்சி பண்ணுது. ஏன்னா போன மாதம் நிறைய கம்பெனிக்காரவங்க வந்து டபுள்ஸ் ஆடினாங்க. பட் இருந்தாலும் வந்து சொர்ண கேரளா ஓரளவுக்கு டபுள்ஸ் ஆடலை. அதனால் நமக்கு ஒரு ட்ராவை என்னமோ தான் ஆடினாங்க. பட் அது ஆடலை, அந்தளவுக்கு ஒன்றும் இல்லை. சரிங்க. அது மாதிரி நமக்கு மறுபடியும் இன்றைக்கி ஏதாவது மேட்ச் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு வந்து எஸ்கேவோடைய நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15வது ட்ரா போயிட்டுருக்கு. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி தான் நாளைக்கு இன்னமும் பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் இருக்குது. ஏன்னா நேற்று கொடுத்ததுல நம்ம வந்து 9வது நம்பரு 2வது நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. உங்களுக்கு அருமையாக வரும்னு எதிர்பார்த்தா அது வந்துருந்தது அருமையான மெத்தேடு. ஏன்னா 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நேற்று பேசிக்காகவே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு கொடுத்தோம், அது வந்துருந்துச்சு. அது மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சது ஏன்னா நமக்கு நேற்று நம்ம என்ன சொன்னோம், பிசியில் வந்து நமக்கு டபுள்ஸ் மேட்ச் ஆகும் அப்படின்னு நம்ம நேற்றே சொல்லிட்டோம். ஏன்னா எனக்கு தெரியும் காருண்யா ப்ளஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏபியில் அடிக்க மாட்டாங்க. ஏபியில் அடித்தாக்கா பழைய கம்பெனி அடித்த மாதிரி ஆயிரும். அதனால் நமக்கு என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக பிசியில் தான் அடிப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே தான் பிசியில் தான் நமக்கு திரும்ப 922ன்னு அடித்தாங்க. அதுதான் நம்ம அதெல்லாம் சொல்கிறேன். எப்போயுமே வந்து ஒரு கம்பெனிக்காரங்க இப்படி தான் ஆடுவாங்கிற அந்த கணக்கு வந்து என்றைக்குமே மிஸ் பண்ணாதீங்க. அது அதில் ஒரு கண் வச்சுக்கோங்க. இது என்றைக்காச்சும் நாளைக்கு தான் மாற்றி ஆடுவாங்க. ஆனால் அதில் நீங்கள் எப்பயுமே அந்த மெயினூட்டாக இருக்கணும். இந்த கம்பெனிக்காரங்க இப்படி தான் ஆடுவாங்க, இந்த கம்பெனிக்காரங்க இப்படி தான் வைப்பாங்க அப்படிங்கிற அந்த கணக்கு அப்படியே இருந்துகிட்டே இருக்கணும் மனசில். அப்போ தான் டக்குன்னு வந்து நம்ம அந்த டைமில் அது நம்ம வச்சு ப்ளே பண்ண முடியும். அதுக்காக தான் சொல்கிறமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. கட்டாயமாக நமக்கு இன்றைக்கும் நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருக்குது. 8ஆம் தேதி ஒரு 8வது மாதம் பார்க்கலாம். அது மாதிரி வருதா 8ஆம் தேதி 8வது மாதம் 15வது ட்ரா போயிட்டுருக்கு. இது மேட்ச் பண்ணி எதுவும் ஆடுறாங்களா அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா 589ங்கிறது ட்ரையல் நம்பராக இருக்குது. 922ங்கிறது நமக்கு ட்ரா நம்பராக இருக்குது. ரிசல்ட்டு பொறுத்த வரைக்கும் நமக்கு 5 நம்பர் போன வாரம் 226 இதுவும் நமக்கு மேட்ச் ஆகுது. சரிங்களா? இப்போ ஆல்மோஸ்ட் இதை கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இருக்குதான்றதையும் மெயினாக பார்த்துங்க. ஏன்னா எனக்கும் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நம்ம இந்த ட்ரா கொடுக்குறோம். ஏன்னா வெள்ளிக்கிழமை நாள் இல்லையா, கண்டிப்பாக ஒரு அளவுக்கு நமக்கு மேட்சாக இருக்கும், நிறையவே வாய்ப்பு இருக்கும். அதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது அப்படின்னு நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு வரக்கூடிய அந்த அதிர்ஷ்ட நாள் காட்டியோடைய வீடியோஸ் வராது. நாளைக்கு வராது. நாளைக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, கோயிலில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அங்கே போக வேண்டியதாக இருக்குது. அதனால் காலையில் எந்திரிச்சு போட முடியுமா என்னென்னு தெரில. கண்டிப்பாக போட முடிஞ்சால் கண்டிப்பாக வீடியோ மேக் பண்ணி போட்டு போகிறேன். இல்லை அப்படின்னா உங்களுக்கு நாளைக்கு வெள்ளிங்க சனிக்கிழமைலேருந்து வரும். சரிங்களா? நாளைக்கு கொஞ்சம் ஃபங்க்ஷன் இருக்குது, ஒரு கோயில் ஃபங்க்ஷன், அங்கே போகணும். ஆடி மாதம் இல்லையா, கோயில் ஃபங்க்ஷன், அம்மன் கோயில், அங்கே போகணும். அதனால வந்து நம்ம அதை நாளைக்கு ஸ்கிப் பண்ணிடலாம். நாளைக்கு டைம் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். சரிங்களா? இருந்தால் நமக்கு டைம் கிடச்சா நம்ம கண்டிப்பாக வந்து அதிர்ஷ்ட நாள் காட்டி வீடியோ வரும். இல்லைன்னா அதை மிஸ் பண்ணிடலாம். சரிங்களா? ஓகே, இன்றைக்கி நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்க்குற முடியும். முதல்ல பெண்டிங் நம்பர் பார்த்தலாம். A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 6, சி போர்டில் 26 நாளாக பெண்டிங். சரிங்களா? அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 6, சி போர்டில் 8. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 1, சி போர்டில் 52. அப்படியேங்கப்பா, கிட்டத்தட்ட வந்து நமக்கு இன்றைக்கி கூட 53 நாள் ஆச்சுங்க இன்னையோட. நான் வரல, பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அடுத்து வந்து நமக்கு நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து 8, பி போர்டில் 9, சி போர்டில் வந்து 5. அடுத்து வந்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 13, சி போர்டில் வந்து உங்களுக்கு 1. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 20, பி போர்டில் வந்து 11, சி போர்டில் 6. அப்போ நமக்கு இதில் 2 போர்டு இருக்குது, கணக்கு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து 3, சி போர்டில் வந்து நமக்கு 3. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 15, பி போர்டில் 13, சி போர்டில் வந்து நமக்கு 2. இப்போ இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 8, சி போர்டில் வந்து 12. நமக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து நமக்கு எட்டாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி இருந்துச்சு. ஒரு போர்டு நமக்கு வந்து 0 இன்றைக்கி எடுத்துட்டாங்க. அதை நம்ம கணக்கில் வச்சுக்கணும். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ரெண்டாம் நம்பரும் பொறுத்த வரைக்கும் நமக்கு பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி அடிச்சிருந்தாங்க 0, இங்கே ஒரு 0, இங்கே ஒரு 0, இப்படி தான் நம்ம எதிர்பார்க்கணும். ஏன்னா அது வந்து நம்ம மாற்றி எடுத்துட்டோம். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் வந்து இன்றைக்கி 10, பி போர்டில் 2, சி போர்டில் 11. இதுவும் 2 போர்டு பெண்டிங். அப்போ நம்ம அதெல்லாம் கணக்கு வச்சுங்க. 2 போர்டு பெண்டிங் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நமக்கு கட்டாயமாக ஆடுவாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. சரிங்க? ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன? 9 2 2. இதுக்கு இந்த 2 நம்பருக்கு சின்ன நம்பர் ஆடுற பெரிய நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கணக்கு வச்சு கொடுக்குறோம். இது கொஞ்சம் பெரிய நம்பரை சின்ன நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அப்போ நமக்கு நீங்கள் ரெண்டாம் நம்பரை மட்டுமே மேக் பண்ணால் கூட ஒரு நம்பர் நமக்கு வின்னிங் கிடச்சிடும். ஏன்னா ரெண்டு போர்டுமே ஒரே ரிசல்ட்டு தானே, 22 அப்படின்னு வந்திருக்குல்ல. அந்த 22க்கான வாய்ப்புகள் அதில் வந்து ஏதாவது நம்பர் வந்து வச்சா சின்ன நம்பர் வைப்பாங்க, இல்லைன்னா பெரிய நம்பர் வைப்பாங்க. எப்படிங்க சின்ன நம்பர் வைப்பாங்கன்னா, நேற்று நமக்கு ஆடி இருப்பாங்களா, போன வாரம் நமக்கு ஆடினாங்க இல்லையா, 622, சாரி 226. இதில் நமக்கு பார்த்திங்கன்னா நமக்கு 0 1ன்னு அடிக்காங்க. இதுதான் நமக்கு ஆடினாங்க. 0 14ங்கிறது ஒரு ரிசல்ட் வந்துச்சு நமக்கு.
2ஆம் தேதி வந்துச்சு, 0 14ங்கிறது வந்துச்சு. அதில் நமக்கு ரெண்டாம் நம்பருக்கு 0 1ஆம் நம்பருக்கு 0ன்னு கொடுத்தாங்க. அது அப்படி கொடுப்பாங்களா அப்படின்னா அப்படி கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இல்லை. பட் அதோட கொஞ்சம் பெரிய நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கணக்காக இருக்குது. சரிங்களா? அது மாதிரி இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 2ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பருக்கு 0க்கான வாய்ப்புகள். இதுதான் மேட்ச் ஆகுது. சரிங்களா? அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 682, 825, அதே மாதிரி 562, 265, 852, 268, 826, 685, அதே மாதிரி வந்து 562. இது மாதிரி தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. பட் இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதான்னா பாருங்கள், இருந்தால் கூட எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 80 68 82 56 25 26 65 26 68 85 62 68 86 அப்படிங்கிற நம்பர் தான் இருக்குது. இதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 9 + 2 2ன்னு அடித்தாங்க இல்லையா? இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 9 நம்பருங்கிறது ரொம்ப பெரிய நம்பர். அப்போ பெரிய நம்பருக்கு சின்ன நம்பருங்கிறது ஒரு காமனான ஒரு ஐடியா. சரி, அடுத்து நமக்கு சின்ன நம்பருக்கு பெரிய நம்பருங்கிறது ஒரு காமனான ஐடியா, அவ்வளோதான். இப்போ ஒன்று இந்த எண்டில், அதாவது இந்த எண்டில் ஒரு நம்பரும் அந்த எண்டில் ஒரு நம்பரும் கிடச்சிருக்கு நமக்கு. சரிங்களா? பக்கம் பக்கமாக இந்த எண்டில் ஒரு நம்பரும் அந்த எண்டில் இடையில ஒரு 0 தான் இருக்குது, 0 1 தான் இருக்குது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு இது மாதிரி மேட்ச் ஆனால் என்ன வரும் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச ஃபஸ்ட்டு 6ஆம் நம்பர் நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஏன் 6ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம்னா 9 நம்பருக்கும் 6ஆம் நம்பருக்கு பக்காவாக மேட்ச் ஆகும். அதே மாதிரி 2ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பருங்கிறது பக்காவாக மேட்ச் ஆகும். அப்போ வந்து 9க்கு 6ங்கிறது மேட்ச் ஆகும். 6க்கு 2க்கு 6, 2க்கு 6, ரெண்டு நம்பருமே நமக்கு ஆக்சுவலாக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 9க்கு 6, 2க்கு 6, 2க்கு 6ங்கிறதே நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. சரிங்களா? இது பெனிஃபிட்டான சாய்ஸ். இதில் 1ஆம் நம்பர் கூட மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஏன்னா 9க்கு 1ங்கிறது நமக்கு எப்பயுமே வந்து மாறாதது, அப்படியே மாறிட்டு அப்படியே அடிச்சுட்டே இருப்பாங்க. அப்படி கூட அடிச்சிருக்காங்க நிறைய டைம். பட் இருந்தாலும் எனக்கு 6ஆம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது. அதாவது 20 11ங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்கிறதுனால எனக்கு தெரிஞ்ச 6ஆம் நம்பர் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. நேற்று எப்படி நம்ம 3ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் தான் மேட்ச் ஆகும்னு அடித்து சொன்னோமோ அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நேற்று நீங்கள் அடித்து சொன்னீங்களா, போய் பாருங்கள், நான் என்ன சொல்லியிருக்கிறேன்னு போய் பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் கேளுங்க. அதே மாதிரி 9க்கு 8 அப்படிங்கிற நம்பரும், அதே மாதிரி 2க்கு 8. ஏன்னா 2ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகும். ஏன்னா இது ரொம்ப சின்ன நம்பர் இல்லையா 2ஆம் நம்பர். இப்போ 2க்கு 8ங்கிறது பெரிய நம்பர். ரெட்டப்பட நம்பரில் நீங்கள் மேட்ச் ஆனால் இது நாளைக்கு வருங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 9 6 8ங்கிறது நம்ம மேட்ச் பண்ணலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நம்ம எப்பயுமே வந்து 2ஆம் நம்பருக்கு ரெட்டப்பட நம்பர் தான் கொடுப்போம். அதில் 2 4ங்கிற 2 2 8ங்கிற ரெண்டு நம்பருமே ரெட்டப்பட நம்பர். அதை நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். அதே மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. 2ஆம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 3 2ஆம் நம்பர் அடிச்சுக்கிறாங்க, அதையும் கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அடுத்து 5ஆம் நம்பர். 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9க்கு 5, 2க்கு 5, 2க்கு 5 இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இதுக்கு இந்த 922க்கு இதை விட்டால் வேறு நம்பர் எதுவும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை எனக்கு தெரிஞ்சு. ட்ரை பண்ணி பாருங்கள்.